அமெரிக்க பயணத்துக்கு முன்னதாக மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு முதல்வர் சொல்லியிருந்தீங்க. அமைச்சரவை மாற்றம் தொடர்பான கேள்விக்கு மாற்றம் நிகழுமா சார்?
நாங்கள் திமுக என்பது சொன்னதை தான் செய்யும், சொல்வதை தான் செய்வோம். ஒரே வரியில சொல்லிடுறேன். இன்னைக்கு வந்து
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
எழுபத்தைந்தாம் ஆண்டு விழாவை கொண்டாடக்கூடிய வகையில திமுக பவள விழாவை கொண்டாட இருக்கு. ஆக நிச்சயமா உறுதியா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்று நம்புகிறேன்.
சார், உங்களுடைய அமெரிக்க பயணம் விசிகா மது ஒழிப்பு மாநாட்டுல அதிமுக கலந்துக்கணும் அப்படின்னு வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க. இது அரசியல் களத்துல பேசு பொருளா இருக்கு. திமுக கூட்டணியில் எதுவும் ஸ்திரத்தன்மை இல்லையா அப்படிங்கிற மாதிரி முதல்வர் என்ன கருதுறாரு சார்?
அது வந்து அவரே தெளிவா விளக்கம், திருமாவளவனே விளக்கம் சொல்லியிருக்காரு. அந்த விளக்கத்துக்கு மேல நான் பெரிய விளக்கம் சொல்ல வேண்டிய
அதே சமயத்துல பாமக நிறுவனர் ராமதாஸ் நேற்று சொல்லியிருக்காரு, தெலுங்கானா மாநிலமா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், ஏற்கனவே தலைமையில மகாராஷ்டிராலையும் சரி, அவர்கள் ஈர்த்த முதலீடுகளை விட இது ரொம்ப குறைவு, வெறும் ஏழாயிரம் கோடி அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த பயணமும் தோல்வின்னு சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி கருதுறீங்க?
அப்படி இல்லை, அவங்கவுங்க மாநிலத்துக்கு அவங்க உரிமையை தட்டி கேட்டு கேட்டு உரிமை இருக்கு. அது மாதிரி நாங்களும் நம்மளுடைய மாநிலத்துக்கு என்னென்ன வேணுமோ, என்னென்ன வசதி ஏற்படுத்த வேண்டுமோ
திருமாவளவன் அவர்கள் அதே மாதிரி அதிமுகவுக்கும் அழைப்பு கொடுத்திருக்காரு. விஜய் அவர்கள் வந்தாலும் எங்களோட மது ஒழிப்பு போராட்டத்தில் பேசாம சொல்றாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
திருமாவளவனே அதற்குரிய விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இது அரசியல் நோக்கத்தோடு நடத்தப்படக்கூடிய மாநாடு இல்லை. எல்லாத்துக்கும் வா தனிப்பட்ட முறையில் நான் அழைப்பு கொடுத்துருக்கிறேன்னா அது வந்து பொதுவான விஷயம். இதுக்கும் அரசியலுக்கும் முடிச்சு போடாதீங்கன்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதை தான் நான் மறுபடியும் சொல்றேன்.
அதிமுக காலத்தில் பத்து சதவீத முதலீடு கூட நீக்கப்படல, நிறைவேற்றப்படலன்னு சொல்றீங்க. நம்ம இன்னைக்கு நீக்கப்பட்ட ஏழாயிரத்தி கோடி எப்படி செயல்படுத்த சிறப்பா சிறப்பாக செயல்படுத்த?
ஏற்கனவே நான் தான் சொல்லியிருக்கேன், நான் ஏற்கனவே இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கிறேன். அமெரிக்கா போகிறதுக்கு மட்டும் சொல்லிட்டு போனேன், இதே நிருபர்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கிறேன். சம்பந்தப்பட்ட தொழில்துறை அமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்கிறாரு. சட்டமன்றத்திலையும் இது பதிவாயிருக்கு. ஏற்கனவே முதலீடு வந்தது, எவ்வளவு பேர் வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கோம். இப்பவும் சொல்றோம். இப்ப வந்திருக்க முதலீடுகள் நூற்றுக்கு நூறு, நூற்றுக்கு தொண்ணூத்தொன்பது கூட சொல்ல மாட்டேன், நூற்றுக்கு நூறு அதை நிறைவேற்றக்கூடிய வகையில தான் இந்த முதலீடுகளை நாங்கள் ஈர்த்திருக்கிறோம். அதுக்கான விரைவான வேலை வாய்ப்புகளும் உருவாக்கப்படுவோம் விடப்படுவோம். அது வருகிற போது உங்களுக்கு அவ்வப்போது சொல்லுவோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.